தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கட்டத்தலைவன்பட்டி என்கிற எஸ் குமாரபுரத்தில் அருள்பாலித்து வருகிற அருள்மிகு ஸ்ரீ வீரகாளியம்மன் திருக்கோயில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு இன்றைய தினம் எது மாதிரியும் இல்லாமல் ஒரு புது மாதிரியான இசை நிகழ்ச்சி தன்னை மிக பிரமாண்டமான பொருட்செலவில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விழா குழுவினருக்கும் எங்கள் நிகழ்ச்சியை பார்க்க வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை அத்துணை உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் பாதுகாப்பு வழங்குகின்ற காவல்துறை அதிகாரிகளை அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு அத்துணை குடும்பத்தார்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை அமைத்து தந்த எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த அன்பு சகோதரர் ரவிக்குமார் அவர்களுக்கும் இன்றைய தினம் எங்களோடு MANNUKETHA RAGAM கலைக்குழுவில் சிறப்பு விருந்தினராக சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கிற விஜய் தொலைக்காட்சி புகழ், சூப்பர் சிங்கர் புகழ், டைட்டில் வின்னர் அன்பு சகோதரர் அண்ணன் மூக்குத்தி முருகன் அவர்களுக்கும் கலைக்குழுவின் சார்பில் நன்றி கலந்த அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி வழக்கம் போல பக்தி பாடல் வரிசையில முதல் பாடலை வழங்க பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு, அந்த பெரியவர்கள் சொல்லுக்கு நீ அடங்கு என்பதற்கு இணங்க அந்த விநாயக பெருமானை போற்றி பாடக்கூடிய அற்புதமான பக்தி பாடலை கலைக்குழுவின் கலக்கல் பாடகர் KALAIRAJA இது உங்கள் மத்தியில் ரசிக பெருமக்களை.
முந்தி முந்தி விநாயகரே முக்கணனார் தன் மகனே, கந்தருக்கு முன்பிறந்த கணபதியே வாருமையா, வாருமையா கணபதியே வந்து எனக்காருமையா. ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, பானை வயித்தோனே பிள்ளையாரே, பானை வயித்தோனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே. மல்லியப்பு உனக்கு மல்லியப்பு மாலை கட்டி கொண்டு வரவா, மல்லியப்பு மாலை கட்டி கொண்டு வரவா, மாலை நேர பச்சரிசி வாங்கி தரவா. ஆகா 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 மல்லியப்பு மாலை கட்டி கொண்டு வரவா, மாலை நேர பச்சரிசி வாங்கி தரவா. கல்லான கணபதியே பிள்ளையாரே, கல்லான கணபதியே பிள்ளையாரே, கருணை காட்ட வேணும் ஐயா பிள்ளையாரே, கொஞ்சம் கருணை காட்ட வேணும் ஐயா பிள்ளையாரே. ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே. அவள் பொறி கடலையை வாங்கி வரவா, உன் ஆலயத்தில் வாழ்ப்பான பொங்கி தரவா. ஆகா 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 அவள் பொறி கடலையை வாங்கி வரவா, ஆலயத்தில் வாழ்ப்பான பொங்கி தரவா. மூலப்பரம்பருளே பிள்ளையாரே, மூலப்பரம்பருளே பிள்ளையாரே, முன்னேற்றம் தாருமையா பிள்ளையாரே, எங்களுக்கு முன்னேற்றம் தாருமையா பிள்ளையாரே. ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே. தேங்காய் பழம் தேங்காய் பழம் சூட வச்சு கும்பிடவாரே, தேங்காய் பழம் சூட வச்சு கும்பிடவாரே, THEMMANGU PATTU பாடும் தம்பியப்பாரு. ஆக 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 தேங்காய் பழம் சூட வச்சு கும்பிடவாரே, THEMMANGU PATTU பாடும் நம்பியப்பாரே. மூலப்பரம்பருளே பிள்ளையாரே, மூலப்பரம்பருளே பிள்ளையாரே, முன்னேற்றம் தாருமையா பிள்ளையாரே, எங்களுக்கு முன்னேற்றம் தாருமையா பிள்ளையாரே. ஆனை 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 முகத்தோடு பிள்ளையாரே, ஐந்து கரத்தோடு பிள்ளையாரே. பச்சரிசி பால்பான பொங்கலிடவா, பாலாலே அபிஷேகம் செய்து விடவா. ஆகா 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 பச்சரிசி பால்பான பொங்கலிடவா, பாலாலே அபிஷேகம் செய்து விடவா. வேலனுக்கு முத்தவனே பிள்ளையாரே, வேலனுக்கு முத்தவனே பிள்ளையாரே, வேண்டு வரம் தாருமையா பிள்ளையாரே, உங்களுக்கு வேண்டு வரம் தாருமையா பிள்ளையாரே. ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, பானை வயிற்றோனே பிள்ளையாரே, பானை வயிற்றோனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே.
தொடரும் இசையர்களை பாடலை வழங்க புதுகை மகா வழங்குகிற விதமான ஒரு பக்தி இசை பாடலாக உங்கள் மத்தியில்.
செந்தில் வாடி வேலவாறு சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட நல்ல சங்கரல்லி புஞ்சரங்கள் சிந்து கவி பாட. தன்னன்னாதினோ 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 தன்னானே
ஒரு தன்னநாதிதன் தன்னானே,
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னநாதிதன் தன்னானே.
ஒன்னா படி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சிய தலமாரியம்மானா சித்திர கோபுரம் கட்டாவே.
ஆசித்திர கோபுரம் கட்டவே,
ஆனா பெண்ணுக்கு அழகு புத்து அத்தா வராளா பூஞ்சொலக்கி.
ஆறாம் பொண்ணுக்கு அழகு ஒப்புக்கு ஆத்தாவாராளம் பூஞ்சொலக்கி.
தன்னன்னாதினோ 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 தன்னானே
ஒரு தன்னநாதிதன் தன்னானே,
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னநாதிதன் தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரெண்டு வண்ணக்கிளி ஒர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சியா தரமாரியம்மானா சித்திர கோபுரம் கட்டாவே.
ஆசித்திர கோபுரம் கட்டவே,
ஆனா பெண்ணுக்கு அழகு புத்து அத்தா வரலா பூஞ்சொலக்கி.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு ஒப்புக்கு ஆத்தாவாராளம் பூஞ்சொலக்கி.
தன்னன்னாதினோ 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 தன்னானே
ஒரு தன்னநாதிதன் தன்னானே,
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னநாதிதன் தன்னானே.
மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்கா ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையனா பேச்சியா தரமாரியம்மா சித்திர கோபுரம் கட்டாவே.
சித்திர கோபுரம் கட்டவே,
ஆனா பெண்ணுக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு ஒப்புக்கு ஆத்தாவாராளம் பூஞ்சொலக்கி.
தன்னன்னாதினோ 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 தன்னானே
ஒரு தன்னநாதிதன் தன்னானே,
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னநாதிதன் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஒர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையனா பேச்சியா தரமாரியம்மா சித்திர கோபுரம் கட்டாவே.
சித்திர கோபுரம் கட்டவே,
ஆனா பெண்ணுக்கு அழகு முப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு ஒப்புக்கு ஆத்தாவாராளம் பூஞ்சொலக்கி.
தன்னன்னாதினோ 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 தன்னானே தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னநாதிதன் தன்னானே, ஒரு தன்னநாதிதன் தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு பலக்கா ஒர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையனா பேச்சியா தல மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டாவே.
சித்திர கோபுரம் கட்டவே,
ஆனா பெண்ணுக்கு அழகு முப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு ஒப்புக்கு ஆத்தாவாராளம் பூஞ்சொலக்கி.
தன்னன்னாதினோ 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 தன்னானே தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னநாதிதன் தன்னானே,
ஆறாம் படி எடுத்து அரும்பரும்பா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையனா பேச்சியா தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பெண்ணுக்கு அழகு ஒப்புது அத்தா வரலாம் முஞ்சலகி.
ஆளாமுனுக்கு அழகு ஒப்புது அத்தா வரலாம் ஜலக்கி.
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
தன்னானே
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
தன்னானே.
ஏழாம் படி எடுத்து எழுதுறமா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையனா பேச்சியா தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பெண்ணுக்கு அழகு ஒப்புது அத்தா வரலாம் முஞ்சலகி.
ஆளாமுனுக்கு அழகு ஒப்புது அத்தா வரலாம் ஜலக்கி.
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
தன்னானே
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
தன்னானே தன்னானே தன்னானே.
தன்னன்னாதினோ தன்னானே. தன்னன்னாதினோ தன்னானே. தன்னன்னாதினோ
தாயே
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வரவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையை வளைச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
தினவந்தி நிலாவ மறைக்குது உத்தரவு ஓடு மாரியம்மா.
தினவந்து நிலவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா.
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதின தன்னானே.
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதின தன்னானே.
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
தன்னானே.
தன்னன்னாதினோ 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 தன்னானே.
தன்னானே.
தன்னன்னாதினோ தன்னானே.
தன்னானே.
தன்னன்னாதினோ தன்னானே.
தன்னானே.
தன்னன்னாதினோ தன்னானே.
நம்முடைய கலைக்குழுவின் சிறப்பு அழைப்பாளர் விஜய் டிவி புகழ் மூக்கத்தி மகன் அவர்களை அன்போடு அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். உங்கள் மத்தியிலே தமிழக மக்கள் உள்ளத்தில் விடைபெற்ற அன்பு அண்ணன் மூக்கத்தி மகன் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய விழா குழுவினருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் என்னை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த மக்கள் இசை கலைஞன் திரைப்பட இயக்குனர் செல்ல தங்கையா அன்னார் அவர்களுக்கும் மற்றும் உங்களெல்லாம் மகிழ்விக்க வந்திருக்கும் அத்தனை இசை கலைஞர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகவிருக்கும் முத்து ஒரு உடுக்கையிலே பகவிருட்டும் முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனச வச்ச முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிற முத்துமாரி. வேலையிலே மனச வச்ச முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிற முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை ஏற்றதிலே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதிலே முத்துமாரி. ஏழைகளை ஏற்றதிலே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதிலே முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிற முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே உம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி, மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி, இனி மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. பூங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகவிருட்டும் முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, முத்துமாரி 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 முத்துமாரி.